இயக்குனர் கஸ்தூரி ராஜாவோட பையனும் அதே நேரத்தில் செல்வராகவனின் தம்பியுமான நடிகர் தனுஷ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட மகளும் இயக்குனருமான ஐஸ்வர்யா ரஜினிகாந்தை காதலிச்சு வந்த நிலையில அவங்களோட காதலுக்கு ரெண்டு குடும்பங்களும் பச்சை கொடி காட்டிட்டாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி தனுஷ் ஐஸ்வர்யா கல்யாணம் நடந்தது. இந்த நிலையில ரெண்டு பேருக்கும் ரெண்டு மகன்கள் இருக்காங்க, லிங்கா யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரெண்டு பேரோட பட விழாக்கள்ல கலந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இருபது ஆண்டு கால திருமண வாழ்வுல கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால கடந்த சில வருஷங்களா ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டு பேருமே அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல நாங்க பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில போஸ்ட் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ தனுஷ் ஆகட்டும் ஐஸ்வர்யா ரெண்டு பேருக்கிடையே இல்லை பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்காக அவங்களோட குடும்பத்தினரும் சரி அவங்களோட நண்பர்களும் சரி ரெண்டு பேரும் ஈடுபட்டு ரெண்டு பேரும் வந்து எப்படியாவது சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க போல. பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் ரெண்டு பேரும் கண்டிப்பாக டிவோர்ஸ் வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து ரெண்டு பேரும் தங்களுடைய திருமண வாழ்வை முடிச்சு கொள்ளும் வகையில் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற தங்களோட திருமணத்தை செல்லாது அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனால தனுஷ் ஐஸ்வர்யா ரெண்டு பேரோட ஃபேன்ஸும் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்க. என்னப்பா ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு நினைச்சோம், ஆனால் இது டிவோர்ஸில் போய் முடியுதே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Be positive and thank you.